அன்புடையர் வணக்கம். ஆடிப்பெருக்கு ஆகஸ்ட் மூணாம் தேதி நம்ம ட்ரீ பேங்க்கில் வந்து ஆடிப்பெருக்கு தினத்தை முன்னிட்டு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மரக்கன்றுகள், செடிகள், பூச்செடிகள், மருதாணி, நெல்லிக்காய், நாவல், கொய்யா போன்ற மரக்கன்றுகள், பூச்செடிகள் வழங்கப்பட உள்ளது. பவழமல்லி, துளசி, விருட்சி போன்ற மரக்கன்றுகள் ஆடிப்பெருக்கு முன்னிட்டு ட்ரீ பேங்கில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மரக்கன்றுகள் அல்ல செடி, துளசி போன்ற மரங்களை தருவதற்கு தயாராக உள்ள மரச்செடி கொடிகள் உங்கள் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் சென்னையில் உள்ள மக்களுக்கு நம்ம ட்ரீ பேங்க் அலுவலகத்தில் வந்து பெற்றுக்கொள்ளலாம். முதலில் ஒருவருக்கு முன்னுரிமை வழங்கப்படும். ஆகையால் உங்களுடைய பெயரை முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட்டில் வந்து உங்களுடைய பெயரை முகவரி பதிவு செய்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதை பதிவில் பதிந்து கொண்டு நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம் என்று இந்த நேரத்தில் ட்ரீ பேங்க்கிலேருந்து தெரிவித்துக் கொள்கிறோம்.